Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமென். எவ்வளவு அழகுள்ள தேவன், எவ்வளவு மகிழ்ச்சியாக நம்ம வைத்திருக்கிற தேவன். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவரை எண்ணி பார்த்து அவரை துதிப்போம். சகரியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறது, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சீயோன் குமாரத்தியை கம்பீரித்து பாடு, இதை நான் உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். நம்ம நடுவில் வசிக்கிறவர். நம்ம குடும்பத்தில் ஒரு குட்டி பிள்ளை இருந்துச்சுன்னா நடுவில் விட்டு எவ்வளோ சந்தோஷப்படுவோம் பாருங்கள். அங்கே எங்கும் ஓடும், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வளர வளர பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய வேலையில தான் இருப்பாங்க. எவ்வளவு டேடி எவ்வளோ பிஸியாக இருந்தால் கூட, அம்மா எவ்வளோ பிஸியாக வேலை செஞ்சால் கூட, அவங்க சத்தம் போட்டு அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அல்லேலூயா. கர்த்தர் நம்ம நடுவில் வாசம் பண்ணுகிறவர். அவருடைய பிள்ளைகள் அப்படி இருக்கணும்னு விரும்புகிறார், சந்தோஷமாக இருக்கணும்னு விரும்புகிறார். அல்லேலூயா. ஆமென். அதனால் கம்பீரித்து பாடுங்கள். நம் நடுவில் வாசம் பண்ணுகிற ஒரு கர்த்தர். ஆமென். நம்ம கூடவே இருக்கிறார். எல்லா நேரத்திலும் அவர் பிரசன்னராக இருக்கிறார். சரிதானா? ஆமென். நீங்கள் கடலுக்கு ஆழத்தில் போய் அங்கே படுக்க போட்டால் கூட அங்கேயே நான் கூட இருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, ஆமென். பாவம் செய்யும் பொழுது மாத்திரம்தான் நம்முடைய கண்கள் எல்லாம் இருண்டாயிரும். தேவ பிரசன்னத்தை நம்ம இழந்துரும். தேவ சமூகத்தை விட்டு தூரமாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் தேவ பிரசன்னம் எப்பொழுது நமக்கு வேணும்னா அவருடைய வசனத்தை தியானிக்க, அவரை பாடி ஆராதிக்க, சீயோன் குமாரத்தியை கம்பீரித்து பாடுன்னு சொன்னது போல நம்ம சேர்ந்து பாடுவோமா? ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடுவோமா? இந்த பிரசன்னம் தான்ப்பா, உம்மை போல அழகுள்ளவர் யாரும் கிடையாது. ஆமென். அவரை உயர்த்தி ஆமென், இயேசுவை போல. அல்லேலூயா. Thank you Holy Spirit. நன்றி அப்பா. இயேசுவை போல் அழகுள்ளோ யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரை பூவிலெந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்தன் அன்பர் இயேசுவை. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். அவருடைய பிரசன்னத்தை அவன் விட்டுறக்கூடாது. இந்த மண்ணுக்காக, இங்க இருக்கிற பொண்ணு பொருளை நம்பி, இங்க இருக்கிற காரியங்களுக்கு, இங்க இருக்கிற மனுஷங்கள் மேல ஆமென் அதிக ஆர்வத்தை செலுத்தி, கர்த்தர் மேல பிரியமா இல்லாம, கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்காம, இங்க இருக்கிற காரியங்களெல்லாம் சிலர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தாங்க சேர்த்து வைத்ததே அவங்க திரும்ப திரும்ப பார்ப்பாங்க. தாங்க ஆமாம் அதை தான் தொடச்சி தொடச்சி சுத்தமாக வச்சுட்டே இருப்பாங்க. ஆமாம், அல்லேலூயா, ஆமென். அவைகளெல்லாம் இம்மைக்குரியவைகள். மறுமைக்குரிய அந்த பிரசன்னத்தை இழந்துடாதீங்க. அந்த மகிமையான காரியத்தை விட்டுறாதீங்க. ஆமென். நம்மை நடத்துகிறவர் அவர். அல்லேலூயா. வசனம் சொல்லியிருக்கிறபடி சகரியா 2:10 சீயோன் குமாரத்தை கெம்பீரித்து பாடி, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் நடுவிலே வாசம் பண்ண விரும்புகிறார். எங்கே அவரை பாடுறீங்களோ, எங்கே துதிக்கிறீங்களோ, எங்கே அவரை மகிமைப்படுத்துகிறீங்களோ, கர்த்தர் அங்கே இருப்பார். அவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கும். ஆமென். தம்முடைய பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டார். அதனால தான் நீங்கள் குடும்பமாக பாடி கர்த்தரை துதிக்கும் பொழுது, மகிழ்ச்சியோட கர்த்தரை துதிக்கும் பொழுது கர்த்தர் வந்து நடுவிலே உலாவுவார். அல்லேலூயா. ஆமென். கைவிடவே மாட்டார். ஆமென். இவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. ஆமா, பெரிய தீச்சூளை எரியுது. நேபுகாத்நேச்சார் அப்படி கொதிச்சு போய் நிற்கிறான். இந்த 3 வாலிபர்கள் மாத்திரம் முடியவே முடியாது. நீர் படைச்சது அது உமக்கு பிரியமா இருக்கலாம், பெருசா தெரியலாம். ஆனால் என் தேவன் பெரியவர். அவர் எங்களை தப்புவிக்காமல் போனா கூட பரவாயில்ல, நீங்க வச்சதை நாங்க ஆஹா தொட்டு கூட பார்க்க மாட்டோம். இன்னும் தீச்சூளை கூட்டு அப்படிங்கிறாங்க. தூக்கி போடுங்க. தூக்கி போட போனவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க. ஆனா தீச்சூளைக்குள்ளே அங்கே 3 பேர் உலாவி கொண்டிருக்கும் பொழுது இன்னொருவர் 4வது நபராக, 3 பேர் தானே போட்டோம், 4வது ஆள். அல்லேலூயா. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஆமென் கர்த்தரை மகிமைப்படுத்துகின்ற இடத்துல அவர் வந்து அங்கே வாசம் பண்ணுவார். ஆமென். கர்த்தரை துதிங்க. ஆமென். இருளான அறையில கூட, இருட்டான நேரங்களில் கூட ஆமென் தேவன் நமக்கு துணையாயிருப்பார், வெளிச்சமாயிருப்பார். அவரே ஆமென் பூரண அழகுள்ளவர். வெறும் இந்த உலகத்தின் காரியத்துக்காக, உலகத்தின் ஆசைபாசத்திற்காக அந்த பெரிய மாணிக்கத்தை விட்டுறாதீங்க. சரிதானே? ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாமா? அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த அருமையான வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இம்மைக்காக நாங்கள் ஆண்டவர் உம்மை பேரில் உம்மை நாங்கள் நம்பி அதுக்காக ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி பக்தியாக இருப்போம்னா அது போலி என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் மறுமை நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த வாடாத கிரீடத்தை பெறும் வரைக்கும் உமக்கு உண்மையாக இருக்கணும்ப்பா. எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் மற்றவர்களைப் போல அல்ல ஆண்டவரே, உமக்கே மகிமை செலுத்துகிறவர்களை உண்மையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உங்களுடைய பிரசன்னத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை அனுபவிக்கட்டும். இந்த இரவில் அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி, அந்த நினைவுகள் எல்லாம் தேவருடைய பரலோகத்தின் நினைவுகள், இந்த மகிழ்ச்சியின் ஆரவாரங்கள், ஆர்ப்பரிப்புகள் எல்லாம் உண்டாகட்டும். உடைய பிள்ளைகளுடைய இல்லம் அப்படிப்பட்ட ஒரு கம்பீரித்து பாடுகின்ற இல்லமாய், மகிழ்ச்சியின் இல்லமாய் இருக்கட்டும். பிள்ளை எங்கே இருந்தாலும் சரி, எங்கிருந்து கேட்டாலும் சரிப்பா, கர்த்தர் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, நீர் நிறைவாய் நடத்துவீராக. உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் மகிமைப்படுவதாக. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. God bless you.